ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் ஐம்பது பாராயணம். நாம நாராயணிய தசகங்கள் பாராயணம் ஆரம்பிச்சு ஐம்பது நாட்கள் ஆயிடுச்சு. பாதி தூரம் வந்துட்டோம். இதுவரைக்கும் பட்டத்ரிகள் தன்னோட நோய் போகணுன்றதுக்காக எழுத உட்கார்ந்தவர் இன்னைக்கு ஐம்பது நாளை கடந்துட்டாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தசகங்கள் ஆரம்பிக்கும் போதும் இன்னைக்கு நம்மளோட நோய் போயிடும், இன்னைக்கு போயிடும்ன்ற நம்பிக்கையோடு எழுதுறாரு. ஆனால் குருவாயூரப்பா அவர் முடிவு பண்ணிட்டாரு, இந்த நோயை எப்போ போக்கணும் அப்படின்ட்டு. அவர் தன்னோட தேவைகளான தன்னோட புகழ் பாடக்கூடிய பாகவதத்தோட சுருக்கமாக இந்த நாராயணியை முடிவடைஞ்சதுக்கப்புறம்தான் அவரோட நோயை போக்கணும்னு முடிவு பண்ணி தான் அவரை இது வரைக்கும் எழுத வச்சிட்ருக்காரு. இப்போது ஐம்பதாவது நாளில் இந்த தசகத்தை ஆரம்பிக்கிறாரு பட்டத்ரிகள். போன தசகத்தில் கண்ண பரமாத்மா தன்னோட ஆயர்கள், இடையர்கள், கோப்பர்களோட கோகுலத்திலேருந்து இடம்பெயர்ந்து பிருந்தாவனம்ன்ற வனம் பக்கத்தில் நந்த கிராமம்ன்ற இடத்துல குடிபெயர்ந்து வசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே வந்து தன்னோட நண்பர்களோடையும் தமையனோடையும் அந்த பிருந்தாவனத்தை முழுதும் சுற்றி பார்த்து மகிழ்ந்து ரொம்ப ஆனந்தத்தில் திளைச்சிட்டு இருந்தார். அங்கே யமுனா அப்படிங்கிற நதி காளிந்தியா உருவம் எடுத்து அவரை பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த யமுனை நதி, அதாவது காளிந்தி தான் பின்னாடி இந்த கண்ண பரமாத்மாவுக்கு ஒரு துணைவியாகவும் வரப்போகுது. அது இங்கே கிருஷ்ண பரமாத்மா கூடி கழித்த இந்த இடத்துல தானும் இருக்கிறத நினச்சி அந்த காளிந்தின்ற நதி ரொம்ப ஆனந்தம் அடைஞ்சது. இப்போ இந்த ஐம்பதாவது தசகத்தை ஆரம்பிக்கிறாரு பட்டத்ரிகள். தரள மதுகிருத் பிருந்தே பிருந்தாவனேத மனோகரே பசுபசி சுபிசாகம் வத்சானுபாலனலோலுபக கலதர சகோதேவ ஸ்ரீமன் விசேரிததாரயன் கவலமுரளீவேத்ரம் நேத்ராபிராமதனுத்யுதிஹி. லக்ஷ்மிபதியான தேவதேவா கண்ண பரமாத்மா, கண்ணை கவரும் ஒளிமிக்க திருமேனி படைச்ச நீங்க இங்கும் அங்கும் சுற்றி பறக்கும் வண்டுகளோட கூடிய ரொம்ப ஆனந்தமயமான பிருந்தாவனத்துல கன்றுகளை மேய்க்க திருவுள்ளம் கொண்டு கொம்பு, புல்லாங்குழல், பிரம்பு இதையெல்லாம் கையில ஏந்திக்கிட்டு உங்களோட தமையனார் பலராமரோட மற்ற இடைச்சிறுவர்களோடையும் நீங்க சஞ்சரிச்சிட்டு இருந்தீங்க.
உங்களை உங்களோட தாயார் ரொம்ப மன வருத்தத்தோட வழி அனுப்பிச்சிட்டு, ஐயோ என்னோட குட்டி குழந்தைய நான் இந்த மாதிரி கண்ணுக்குட்டியை மேய்க்கிறதுக்காக அனுப்புறேனேன்னு ரொம்ப வருந்தி நின்னாங்களாம். அப்படி அந்த தாயார் உங்களை இன்னும் சிறு குழந்தையாகவே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இப்போ அந்த பிருந்தாவனத்தோட அழகுல மயங்கி உங்களோட இடைச்சிறுவர்களோடையும் அந்த தமையனோடையும் ரொம்ப ஆனந்தமா அந்த கண்ணுக்குட்டிகளை மேய்க்க நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க. மகாலட்சுமியோட கணவனே குருவாயூரப்பா, அனைத்து உலகங்களை காக்கிறதும் திருமகள் தன்னோட திருக்கரங்களால வருடதிமாக உங்களோட திருவடிகள் புண்ணியமான பிருந்தாவனத்துல வச்சு நீங்க நடந்தப்போ அங்குள்ள மரங்கள், கொடிகள், நீர்நிலைகள், நிலம், மலை, வயல் இதெல்லாமே ரொம்ப அழகுமிக்கதா விளங்குச்சு. பச்சை பசேல்னு புற்களோட அழகாக இருக்கும் அந்த பிருந்தாவனத்துல ரொம்ப அருமையான குளிர்ந்த காற்று வீசுச்சு. அதுவும் அந்த யமுனை நதிக்கரையில கோவர்த்தன மலை முகட்டுல ரொம்ப இனிமையா உங்க குழலை ஊதிக்கிட்டே நீங்க கன்றுகளை மேய்ச்சி வருகையில ஒரு நாள் கன்று குட்டியோட உருவத்தை தாங்கி ஒரு அசுரன் வந்தான். அவனை நீங்க பார்த்துட்டீங்க. அவன் பேரு வத்சாசுரன். அவன் வத்சாசுரன்ற பேர்ல ரொம்ப கோபத்தோட தன்னோட வாலை இங்கும் அங்கும் மாட்டிக்கிட்டே கழுத்தை சற்று திருப்பி உங்களுக்கு தீங்கு செய்ய சரியான நேரத்தை எதிர்பார்த்துக்கிட்டு சுற்றி சுற்றி வந்ததை நீங்க கூர்ந்து கவனிச்சிட்டீங்க. இதை பார்த்துட்டு அவனோட பார்வையை பார்த்து அவன் சரியில்லைன்னு நினச்சி அவனோட ரெண்டு கால்களையும் பிடிச்சு நீங்க ரொம்ப விரைவா சுழற்றுனீங்க. அதனால அந்த வத்சாசுரன் தன்னோட இன்னுயிரை துறந்தான். நீங்க அவனை சுழட்டி பெரிய மரத்துல எரிஞ்ச உடனே அந்த சத்தத்தை கேட்டு மற்ற இடைச்சிறுவர்கள் எல்லாருமே ஓடி வந்தாங்க. பாவங்களை போக்குற குருவாயூரப்பா, பிறவியிலேயே தீயவனான அந்த அசுரன் விழுந்த வேகத்துல அங்க இருந்த நிறைய மரங்கள் ஒடிந்து விழுந்து பிருந்தாவனமே உருக்குலைஞ்சு போச்சு. அப்போ வானவெளியில விண்ணவர்கள் எல்லாம் ஒன்றா கூடி ரொம்ப மகிழ்ச்சி கொண்டு உங்க மேல மலர் மாறி பொழிஞ்சாங்க. ஏன்னா இந்த பிருந்தாவனத்துல முதன் முதலா உங்க லீலையில ஒண்ணு வத்சாசுரனை வதம் செய்யறது. இதை பார்த்த இடைச்சிறுவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். இவ்வளோ அழகான மனம் கமழ்ந்த இந்த மலர்கள் எல்லாம் உங்க தலைமையில எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்க, நீங்க அரக்கனை எரியும் போது அது மரங்களில் பட்டு அங்குள்ள மலர்கள் உயர பறந்து போய் அது மெதுவா வந்து இங்க கீழே என் தலைமையில விழுகுது அப்படின்னு நீங்க கேலியா பதில் சொன்னீங்க.
இந்த கேலியும் விளையாட்டும் தான் உங்களோட அங்கே இருக்க சந்தோஷமே. அந்த இடைச்சிறுவர்களுக்கும் உங்களோட விளையாட்டுல இருக்க ஆனந்தமே இது மாதிரி வினாக்களை கேட்குறதும் நீங்கள் விடை சொல்கிறதும் தான். இதே மாதிரி இன்னொரு நாள் கடுமையான வெயில். அப்படி அந்த வெயில் காஞ்சிட்டு இருக்கும்போது தாகம் தீக்கிறதுக்காக நீங்கள் உங்களோட நண்பர்களோட சேர்ந்து நீங்கள் யமுனக்கரைக்கு போனீங்க. அங்கே சிறகுகள் வெட்டப்படாமல் மறந்து விடப்பட்ட இன்னொரு கைலாய மலையோ அப்படின்ற மாதிரி சிறகுகளை அசைச்சுக்கிட்டு ஒரு வடிவம் இருந்தது. அது கொக்கு வடிவத்தில் இருந்தது. அது பேரு தான் பகாசுரன். இடைச்சிறுவர்கள்லாம் நீர் அருந்தும்போது அந்த பகாசுரன் விரைவாக வந்து உங்களை விழுங்கணும்னு முயற்சி பண்ணான். நீங்க விழுங்கப்பட்டவுடன் அவன் அந்த சூடு தாங்க முடியாம உங்க உழு உமிழ்ந்துட்டான். அதாவது உங்களை வெளியே விட்டுட்டான். பின்னாடி அழகோட நுனியால உங்களை குத்தி குத்தி கிழிக்க முயற்சி பண்ணான். ஆனா தீயோர்களை அழிப்பதில் வல்லமை படைத்த நீங்க அவனோட அலகுகளை பிடிச்சு அப்படியே கிழித்து அவனை ஒழிச்சு கட்டிட்டீங்க. இறந்த தன்னோட சகோதரியான பூதனைய விரைவில் போய் பார்ப்பதற்கோ அல்லது தன்னோட தம்பியான அகாசுரனை தான் முதல்ல போய் வரவேற்பதற்கோ அந்த பகாசுரன் யமனோட உலகத்தை அடைஞ்சான் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா இந்த பகாசுரன் தான் பூதனை அவங்களோட சகோதரன். அது மட்டும் இல்லை, இனிமே வரப்போற அசுரனான அகாசுரனோட அண்ணன். அப்போ தேவர்கள் எல்லாம் மறுபடியும் உங்க மேல மலர் மாறி பொழிஞ்சாங்க. இப்போ நீங்க பிருந்தாவனத்திலிருந்து வீடு திரும்பிட்டீங்க. இந்த குறைஞ்ச காலபட்சத்துல பிருந்தாவனத்துக்கு அந்த குடியேறிய அந்த காலத்துல அதுக்குள்ள உங்களுக்கு இரண்டு அசுரர்கள் தொல்லை கொடுக்க வந்தாங்க. அந்த இரண்டு அசுரர்கள்ல ஒருத்தர் கன்று வடிவமான வத்சாசுரன், இன்னொருவர் கொக்கு வடிவமான பகாசுரன். அந்த ரெண்டு பேரையும் தன்னோட நண்பர்கள் முன்னாலேயே நீங்க வதம் செஞ்சு அவங்களுக்கு அழகான விளையாட்டை கூட காமிச்சிங்க. அதுலேருந்து உங்க நண்பர்கள் எல்லாமே அவங்கள நீங்க காக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்குள்ள ஆழ்ந்து போச்சு. ஏற்கனவே காட்டுத்தீயிலேருந்து நீங்க காப்பாத்துனது அவங்களுக்கு நினைவில் இருந்தது இல்லையா? இன்னும் உங்க மேல உள்ள நம்பிக்கை அவங்களுக்கு கூடிக்கிட்டே போச்சு. குருவாயூர்ல இருக்கும் நீங்க கிருஷ்ண பரமாத்மாவே வெகு தொலைவிலிருந்து வரும் தங்களோட இனிமையான குழலோசையை கேட்டு தங்க பக்கத்துல வந்த கோபிகைகள், தாய் யசோதை, தந்தை நந்தகோபன் இவங்க எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா நீங்க ஒவ்வொரு நாளும் பிருந்தாவனத்திலிருந்து கன்றுக்குட்டியை திருப்பி கூட்டிட்டு வீட்டுக்கு வரும்போது உங்க குழலை ஊதிக்கிட்டே தான் வருவீங்க. அப்படி வரும்போது அங்க மகிழ்ச்சி அடையாத மனங்களே இல்லை. அப்படிப்பட்ட அனைத்து மனங்களையும் மகிழ்ச்சி அடைய செய்கிற நீங்க என்னோட நோய் கூட்டங்களை போக்கி என்னையும் மகிழ வைக்கணும்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு.
இந்த தசகம் இத்தோடு முடிஞ்சது. நாம் ஐம்பது நாட்களை கடந்துட்டோம். இன்னும் ஐம்பது தசகங்கள் தான் நாம் பாராயணம் பண்ணணும். அந்த நாட்களை இனிதே கடக்க உங்களோட ஆசிர்வாதங்களை வேண்டி நான் முடிக்கிறேன். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாயச்ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கிருஷ்ணசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவ புத்தியாத்மனாவா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.